உண்மையாலுமே மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு தமிழகத்தில் அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்றால் குரூப் நான்கு பரீட்சை நான்கு முறை ஒரு வருஷத்துக்கு நடத்தும். இவங்க நடத்துறது ஒன்னே கால் வருஷத்துக்கு ஒரு முறையெல்லாம் நீங்க கேட்கணும். மோடி ஐயா போன வருஷம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொன்னாங்க, ஐநூறு நாட்கள்ல பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலை என்று சொன்னாங்களா? ஐநூறு நாட்கள்ல பத்து லட்சம் பேருக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு முடியும் பொழுது ஐநூறு நாட்கள் முடிகிறது. நாம இன்னைக்கு எப்ப எந்த மாசத்துல இருக்கிறோங்க? நவம்பர்ல இருக்கிறோம். நவம்பர் அஞ்சாம் தேதிங்களா? இன்னும் நவம்பர் முழுமையா டிசம்பர் முழுமையா இருக்கு. எட்டரை லட்சம் பேருக்கு தொட்டாச்சுங்க, எட்டரை லட்சம் பேருக்கு தொட்டாச்சு. டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்பு இந்தியாவிலே பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசு பணியிலே வேலை கொடுக்கப்பட்டிருக்கும். இதை பாருங்க, ஒரு பக்கம் மோடி அவர்கள் எங்கே சொன்னதை செய்கின்றார், இன்னொரு பக்கம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு நாங்க அரசு வேலை கொடுப்போம் என்று சொல்லி முப்பது மாதம் கழித்து இருபத்தி இரண்டாயிரம் பேர்த்துக்கு மட்டும். எனக்கு நம்முடைய காவல்துறையின் மீது பெரிய மதிப்பு மரியாதையும் இருக்கக்கூடிய மனிதன் நான். ஏன்னா கொஞ்ச நாள் நானும் காவல்துறையில பணி செஞ்சிருக்கேன். ஒரு கடினமான வேலை, மிக கஷ்டமான வேலை காவல்துறையில வேலை பார்க்கறது, எல்லா மக்களையும் சமாளிச்சு எல்லாத்தையும் பேசணும். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு காவல்துறை என்ன பண்ணி வச்சிருக்காங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காவல்துறையினுடைய முக்கியமான வேலை போட்டி போட்டுக்கிட்டு யாரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனை கைது செய்வீங்க அப்படிங்கிறதா. நான் கார்ல வந்துட்டு இருக்கிறேன், திருச்சியில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனை இன்னைக்கு காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. இளைஞரணி மாவட்ட தலைவர் புருஷோத்தமன் ஒரு பேர். நான் கேட்டேன், எதுக்கு ஏன் கைது பண்ணிருக்காங்க? அண்ணா இல்லன்னே, நம்ம கடைக்காரர் ஒரு டீ கடை நடத்துறாருன்னே, நம்ம ஒன்றிய தலைவர் டீ கடையில பத்து ரூபா காஃபி, அண்ணன் விலைய ரெண்டு ரூபா ஏத்திட்டார். நீங்க கேளுங்க, அண்ணன் விலைய ரெண்டு ரூபாய் ஏத்திட்டார். ரெண்டு ரூபாய் ஏத்துனதுக்கு போர்டு எழுதி போட்டிருக்காரு, ஏன் ரெண்டு ரூபா நான் ஏத்துனேன் என் கடையில அப்படின்னு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாலினுடைய விலை ஐந்து முறை உயர்ந்திருக்கு, பால் விலை அஞ்சு முறை உயர்ந்திருக்கு, தயிர் விலை மூன்று முறை உயர்ந்திருக்கு, கரண்ட் பில்லு ஒரு ஒருத்தருக்கும் இருபது சதவீதம் உயர்ந்திருக்கு, கடையா இருந்தா நாற்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. இதையெல்லாம் எழுதி போட்டு அவரே கணக்கு போட்டு இதனால் ரெண்டு ரூபாய் ஏற்றிருக்கிற பெரியவர்களை தாய்மார்களை நீங்க ஆதரவு கொடுங்க, இன்னைக்கு இன்னில இருந்து காஃபி பத்து ரூபாயில இருந்து பன்னெண்டு ரூபா. இப்ப திமுக காரர்கள் அந்த தீபாவளிக்கு மாமூல் வாங்குற கடை கடைக்கு போயிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் போனாங்க டீ கடைக்கு. அவரை பாத்தீங்கன்னா இந்த போர்டை எடியான்னு கேட்கிறான். நம்ம கடைக்காரர் என்ன சொன்னாரு, போர்டு எடுக்க மாட்டாங்க, பத்து ரூபா காஃபி பன்னெண்டு ரூபா ஆயிருக்கு, ஏன் ஆயிருக்கு, நான் எழுதியிருக்கேன், எதுக்கு எடுக்கிறோம்? அவன் குண்டாசை கொண்டு வந்து கடையில இருந்த பெண்மணிட்ட தவறா நடந்துக்கிறான். நம்ம தம்பி போய் தட்டி கேட்கிறான், கைது பண்ணி சிறை. இது எப்படி இருக்குதுனாங்க, ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி இடியமீன் தோத்து போயிடும்.
ரஷ்யாவுடைய சர்வதிகாரி ஸ்டாலின் தோத்து போயார். போல்பட்டுன்னு ஒரு சர்வதிகாரி இருந்தார், அவரு தோத்து போயார். உலகத்துல மோசமான சர்வதிகாரிகள் யார் இருக்காங்களோ நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னாடி மண்டி போட்டு வணங்கணும். அந்த அளவுக்கு ஒரு சர்வதிகாரத்தனமான ஆட்சியை தமிழகத்துல காவல்துறையை வைத்து திமுக நடத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காவல்துறையுடைய முக்கிய வேலை என்ன? பாரதிய ஜனதா கட்சிக்கார கொடிக்கம்பத்தை கொண்டு போய் எங்க நடுறாங்கிறதா முக்கியம். கொடிக்கம்பத்தை நடுறணும் மட்டும் புடி, ஆனா பெண்ணுடைய தாலிச்ச நேரத்தை அடுத்துட்டு போனா பரவாயில்ல, நாளைக்கு போய் பிடிச்சிக்கலாம். அதெல்லாம் அவசரம் இல்லையா? கொடிக்கம்பம் இன்னைக்கு நடக்கூடாது. தாலிச்சையில நாளைக்கு போய் பிடிக்கலாம். எங்க திருட எங்க ஓட போறான்? உள்ளூருக்குள்ளதான் இருப்பாங்க. இதை போன்ற ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரத்தனமான ஆட்சியை நாம் பார்த்தது கிடையாது. இந்த யாத்திரை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது இருந்தவங்களும் தொண்ணூத்தஞ்சா தொண்ணூத்தி ஆறாவது தொகுதியில் இருக்கவங்களும் வேற. ஏன்னா எல்லாத்தையும் கைது பண்ணியாச்சு. யாத்திரை சூடாக சூடாக யாத்திரை நன்றாக இருக்க இருக்க என்னை மட்டும் கைது பண்ணுவதற்கு கொஞ்சம் பயம். ஆனா என்னையும் கைது பண்றதுக்கு வருவாங்க. Annamalai தொட்டா வேற மாதிரி ஆயிரும் அப்படியே பயந்துகிட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. மிச்சம் அவன் சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கைது பண்ண, யாத்திரை நடத்தக்கூடாது. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி நான்கு வரைக்கும் என்ன நடந்துச்சோ அதுதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நடக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மனிதன் திமுகவை எதிர்த்து தைரியமாக ஒரு கட்சியும் மனிதனும் கேள்வி கேட்கிறாங்களோ, எம்ஜிஆர் ஐயா கேள்வி கேட்டார் எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி நான்கு வரைக்கும். பின்னாடியே வந்தார். எம்ஜிஆர் ஐயா வச்ச கொடிக்கம்பங்களை வெட்டி வீசினான். எனக்கு இன்னைக்கு அதே வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்யுது. சரியான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மக்கள் நம் பக்கம் இருக்கிறாங்க. திமுக மாதிரி பேடி பயலுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது. அவனெல்லாம் திருட்டு பயல். மக்களுடைய பணத்தை யாரு கொள்ளையடித்தாலும் நாம் கேள்வி கேட்கணும். அதுக்கு தான் நம்ம அரசியல் இருக்கும். இதற்கெல்லாம் பயப்படாம உங்களுடைய அரசியலை தொடர்ந்து நடத்துங்க, போய்கிட்டே இருங்க. ஒருவேளை கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புறாங்கன்னா பின்னாடி ஜாமீன் எடுக்கிறதுக்கு நாங்க வந்துகிட்டே இருக்கிறோம். மூணு நாள் நல்லா படுத்து தூங்கிட்டு ஜெயில ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியே வாங்க. ஏன்னா நம்முடைய நம்முடைய இலக்கு என்பது தமிழகத்திலே ஏழை ஜாதி இருக்கக்கூடாது. அதான் நம்முடைய இலக்கு. நமக்கு வேற எந்த இலக்கு கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லா ஜாதிகளும் இருக்கும். நம்முடைய ஆட்சியில இஸ்லாமியர்கள் சிறப்பா இருக்கணும், கிறிஸ்தவர்கள் சிறப்பா இருக்கணும், இந்துக்களும் சிறப்பா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலே ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது. அது மட்டும்தான் நம்முடைய குறிக்கோள். அதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்து அமர வேண்டும். அது மிக மிக முக்கியம். அதை நீங்கள் நிச்சயமாக மணப்பாறையில கரூர் பாராளுமன்ற தொகுதி நீங்கள் செய்து காட்டியீர்கள். காங்கிரஸ் போன்ற கட்சிகளை அப்புறப்படுத்தி தேசியத்தை நிலைநிறுத்தக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக உங்களுடைய ஆதரவு இருக்க இருக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய அளவில் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, இங்க வந்து கிராமத்திலிருந்து வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த அற்புதமான நிகழ்ச்சி சிறப்பாக மணப்பாறையில் நடப்பதற்கு காரணம் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் அஞ்சா நெஞ்சன் அவர்கள், அவருக்கு இந்த நேரத்திலே ஒரு எளிமையான தைரியமான தலைவர். இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் டெல்டாவுடைய கருப்பு தங்கமாக இருக்கக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவரும் மாவட்டத்தினுடைய பார்வையாளராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் லோகிதாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் பொன்னுவேல் அவர்கள், துணைத் தலைவர்கள் லோகநாதன் அவர்கள், லலிதா அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் லோகநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, அதே போல நம்முடைய பேரணியில இணைந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் குணா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஊராளி கவுண்டருடைய இளைஞர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் பூவேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அதே போல நம்முடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் புரட்சி கவிதாசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் மிக கடுமையாக உழைத்து கட்சி இந்த அளவுக்கு உயர்த்திருக்கக்கூடிய அண்ணன் எஸ் பி ராஜேந்திரன் அவர்களுக்கு, சி ராஜேந்திரன் அவர்களுக்கு, மனோகர் ராஜன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாநில பொதுச் செயலாளர் நம்மோடு வந்து இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் பகுதியை சார்ந்த ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக நம்முடைய இருப்பு இரும்பு தூண்களாக எதற்கும் கலங்காமல் தினமும் களத்திலிருந்து போராடி அவங்க என்ன வேலை செஞ்சாலும் கூட அதில் வரக்கூடிய சம்பளத்திலே மிகப்பெரிய பகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கி இந்த கட்சி வளர்வதற்கு பாடுபடக்கூடிய நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் மணப்பாறை நகருடைய தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மணப்பாறை தெற்கு கலாதுரை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மருங்காபுரி வடக்கு ராஜாராம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மருங்காபுரி தெற்கு தெத்தூர் கணேசன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, வையம்பட்டி தெற்கு கோபிநாத் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, வையம்பட்டி வடக்கு அண்ணன் குமரேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்துல மணப்பாறையில் இங்க வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் படையினரே, தாய்மார்களே, குழந்தைகளோடு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்க வேண்டும். தமிழகம் தாங்காது. நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். உங்களோடு நாங்கள் பயணம் செய்கின்றோம். அற்புதமான ஆட்சியை கொடுப்பதற்கான முழு தகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. உங்களுடைய அன்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
பெருமை மிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அற்புதமான திட்டங்களிலே பயன்பெற்றிருக்கக்கூடிய பயனாளி.
முடியாதே. தமிழ் மண்ணில் இனிமேல் லஞ்சம் என்றொரு கொடுமைகள் இருக்காதே. தமிழகமே தலை நிமிரும் காலம் வந்தாச்சே. En Mann En Makkal புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.
ஏழைக்கு இவன் தான் பனிமலடா, இனி எதிரிக்கு இவன் தான் எரிமலடா. தமிழகம் தாங்கும் தாமரடா, நம்ம தமிழுக்கு இவன் தான் பலபிரடா. நரி கூட்டம் இனிமேல் ஓடுமே, நல்ல உள்ளமே நாட்டை ஆளுமே. பொய் வேஷம் போட்ட கூட்டமே, அந்த வேஷத்தை கலைக்கும் நேரமே. அடமோடியிடம் பயின்றவன் தான் அண்ணாமலைதானே. புறப்பட்டுட புது புரட்சியடா, தமிழகத்தை நீ மீட்டிடவா. En Mann En Makkal புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.